ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோ பார்க்க போகிறது இந்த மாதிரி லட்சுமிபதி கலெக்ஷன்ஸ் தாங்க. இது பாருங்க, நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இந்த பர்டிகுலர் கலர் ஷேட் நிறைய பேர் கேட்டிருந்தது. எல்லாமே நல்ல ஒரு குவாலிட்டியான பிராண்டடான சாரீஸ்ங்க. லட்சுமிபதி பிராண்ட் மட்டும் தான் நம்ம இந்த வீடியோல போட்டிருக்கோம். பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஜரி பாலிஷ் இருக்கு, கான்ட்ராஸ்ட் பார்டர், ஃபிளாரல் பேட்டர்ன், அதுக்கேற்ற மாதிரியான ஒரு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துருது. எல்லாமே மெட்டீரியல் நல்லா சாஃப்டா இருக்குங்க. இதெல்லாம் நல்ல ஒரு குவாலிட்டியான ஜார்ஜெட் மெட்டீரியல், விஸ்காஸ் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது பாடி. இது எல்லாமே ஜாயிண்ட் சாரீஸ்ங்க. இந்த இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஜாயிண்ட் இருக்கிறதே தெரியாத அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஜாயிண்டா இருக்கும். அந்த ஜாயிண்ட்டும் சாரியோட ப்ளீட்ஸுக்கு இடையில போயிடும். சேம் கலர் த்ரெட் யூஸ் பண்ணி நம்மளோட டெய்லர்ஸ் உங்களுக்காக பார்த்து பார்த்து ஸ்டிச் பண்றது. கலர் ஷேட்ஸ்லாம் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. அந்த சாரி கலருக்கும் அதுக்கேற்ற கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் பாடிக்குள்ள ஃபுல்லாவே வந்து இருக்க அந்த பேட்டர்னுக்கும் ரொம்ப அழகா இருக்கு. அந்த பார்டர் லைன் சரி, உள்ள வந்திருக்கிறதும் சரி, இது எல்லாமே உங்களுக்கு விஸ்காஸ் பட்டா, அதுக்கேற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துருது. அந்த பார்டருக்கு ஏற்ற மாதிரியான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். பிளாக் லவர்ஸ்க்காக நல்ல ஒரு பிளாக் கலர் சாரி பிளவுஸ். லட்சுமிபதி சாரீஸை பொறுத்தளவு எப்பவுமே இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபேன்சியான கலெக்ஷன்ஸா இருக்கும். பாடிக்குள்ள ஃபுல்லாவே சாட்டின் பட்டாவும் இருக்கு, ஜரி லைன்ஸும் இருக்கு. நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன். இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு ஃபேடிங் பேட்டர்ன்ல இருக்கு. ஆக்சுவலா இதெல்லாம் பேட்டர்னே இதுதாங்க. ஒரு சிலர் இது சாயம் போயிருக்கா அப்படிங்கிற அளவுக்குலாம் கேக்குறீங்க. அதாவது சாயம் போறது இப்படி அங்க பாடிக்குள்ள ஃபுல்லாவே சாயம் போயிருக்கும். இதோட பேட்டர்னே இது வந்து ஒரு ஷிபோரி பேட்டர்னோட சேர்ந்தது. இதோட பேட்டர்னே அதே சாரியில light colour, dark colour, light colour, dark கலர்னு இந்த மாதிரி மாறி மாறி வர்றதுதான் இந்த சாரியோட டிசைனே. நீங்க வீடியோல பாக்குறப்பவே அப்படிதான் இருக்கு. இது பல்லு, பாடி. இல்ல இந்த மாதிரியான சாரீஸ் வேணாம் அப்படின்றவங்க அதை ஸ்கிப் பண்ணிடலாம். சாரி ஃபுல்லா ஒரே கலர் தான் இருக்கணும் அப்படின்றவங்க அந்த மாதிரியான சாரீஸ் புக் பண்ணிக்கலாம். இது பிளவுஸ். சாரியோட ஃபுல் வியூவுமே நீங்க வீடியோலயே பாத்துறீங்க. ஸோ இதுக்கு மேல உங்களுக்கு எதுலவோ எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இருக்க வாய்ப்பே கிடையாது. இது பல்லு, பாடி. வெறும் போட்டோ மட்டும் உங்களுக்கு அனுப்பல, நம்ம எதையும் அதாவது ஃபோல்ட் பண்ணி மடிச்சு வச்சு மட்டும் அந்த மாதிரிலாம் காட்டல. உங்களுக்கு சாரியவே ஸ்ப்ரெட் பண்ணி ஃபுல் வியூவும் காமிச்சிருக்கோம். அது நல்லதோ கெட்டதோ அதாவது வீடியோலயே நீங்க பாக்குறப்ப அந்த சாரி எப்படி இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருது. இது பிளவுஸ், பாடி ஃபுல்லாவே ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். அந்த சாரியோட கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் ஃபிளாரல் பேட்டர்னுக்கும் அதே பிளவுஸ்க்கும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. எல்லாமே நல்ல ஒரு குவாலிட்டியான சாரீஸ், நல்ல ஒரு பஞ்சு மாதிரி சாஃப்டா இருக்கக்கூடிய சாரி. நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன், கலர் ஷேட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. பல்லு, பாடி நல்ல ஒரு விஸ்காஸ் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸோட இருக்கு. இது பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் இருக்கு. இந்த இருக்கு இல்லையா, இது வந்து உங்களுக்கு பல்லு, பாடி. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி லீஃப் பேட்டர்ன்ஸ் இருக்கு. இது பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பிளவுஸ். எல்லாமே வியர் பண்ணீங்கன்னா அல்டிமேட்டா இருக்குங்க. இது பிளவுஸ். இதெல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு ஒரு பெட்டரான சாரின்னு வியர் பண்ணீங்கன்னா அல்டிமேட்டா இருக்கும். இது எல்லாமே லட்சுமிபதி பிராண்டோடது. Butterfly saree.
ஃபுல் சாரீஸா நீங்க பர்ச்சேஸ் பண்ணதுல இதோட பிரைஸ் எல்லாம் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல இருந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்ச் வரைக்கும் வரக்கூடிய சாரீஸ். இது ஜாயிண்ட் சாரீ அப்படிங்கிறதுனாலையும் நீங்க நம்ம சேனல்ல பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படிங்கிறதுனாலையும் இந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன், ஃபேன்சியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் டூ செவன்ட்டிக்கு கிடைச்சிருது. இது பிளவுஸ். இப்போ இந்த மாதிரியான சாரீஸ்லாம் பல்லு இல்லையான்னு கேட்பீங்க. இந்த மாதிரியான சாரீ நீங்க அதாவது நார்மலா பர்ச்சேஸ் பண்ணாலுமே பல்லு அப்படிங்கிறது இந்த மாதிரி ஒரு லைன் தான் வரும். ஸோ இதை என்ன மென்ஷன் பண்றது அப்படின்னு சொல்லி நான் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டேன் லட்சுமிபதி கலெக்ஷன்ஸ்ல. நம்ம வீடியோ பொறுத்தளவு இந்த மாதிரி ஒரு அதாவது லென்த்தியா ஒரு ஸ்ட்ரெச் பல்லுவா வந்திருந்தா தான் நான் பல்லு அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பேன். வெறும் ஒரு லைனா இருக்கிறதோ ஒரு சும்மா ஜிக்ஸாக்கா பேட்டர்ன் கொடுத்துருக்கிறதோ நான் பல்லுன்னு மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டேன். அந்த கலர் ஷேடுக்கும் உள்ள வந்திருக்க சாட்டின் பட்டாவுக்கும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. டூ சாரீஸ் கொடுக்குறோம் அப்படின்றதுக்காக இது ரீட்டைல்னோ ரீட்டைல் ரேட்டுனோ கிடையாதுங்க. நம்ம ஹோல்சேல் பிசினஸ் தான் பண்றோம். நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்றவங்க பெரும்பாலும் அதாவது அதுக்காக நூறு பேருமே அவங்க பிசினஸ் தான் பர்ச்சேஸ் பண்றாங்கன்னு சொல்ல முடியாது. இது பிளவுஸ் பாடி நூத்துல எண்பது பேர் பிசினஸ்க்காக தான் பர்ச்சேஸ் பண்றாங்க அப்படின்னாலுமே நம்ம பத்து சாரீஸா எடுத்தாதான் ஹோல்சேல் பிரைஸ் அப்படிங்கிறதுல அவங்களால எல்லா டைமும் அந்த பத்து சாரி எடுக்க முடியறது இல்ல. நமக்குமே அப்படி மொதல் பதினஞ்சு நாளுக்கு இப்போ மாசத்துல முதல் ஒரு பதினஞ்சு நாள் நல்ல பெரிய பிசினஸ் இருக்கு அப்படின்னா கடைசி பதினஞ்சு நாள்ல அந்த அளவுக்கு பிசினஸ் இருக்கிறது இல்லை. ஏன்னா பத்து சாரியா எடுத்தாதான் நம்ம அந்த பிரைஸ் கொடுக்குறோம் அப்படின்னா. இது பிளவுஸ் பாடி மொதல் பத்து நாளைக்கு நமக்கு எடுத்த ஆர்டருக்கு அனுப்ப முடியாத அளவுக்கு நமக்கு ரஷ்ஷா இருக்கும். கடைசி பத்து நாள் நமக்கு அந்த அளவுக்கு ஆர்டர்ஸ் இல்லாம கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நம்ம கஸ்டமர் நம்மளோட கஸ்டமர்ஸ்க்கான கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நம்மளோட கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கிட்டு ஏன் மாசம் ஃபுல்லாவே எத்தனை பீஸா எடுத்தாலுமே ஹோல்சேல் பிரைஸ் கொடுக்கக்கூடாது. இன்னைக்கு பத்து பீஸ் எடுக்கிறவங்களுக்கு நாளைக்கு ஒரு ரெண்டு பீஸ் தான் தேவைப்படுது அப்படின்னா அந்த ரெண்டு பீஸுமே அவங்க ஹோல்சேல் பிரைஸ் எடுத்துக்கட்டுமே அப்படின்றதுக்காக கொடுத்துருக்கோம். ஆக்சுவலா நம்ம இதை ஒரு ட்ரையலா தான் பாத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு த்ரீ மந்த்ஸாவே நம்ம இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பட் நான் எதிர்பார்த்த அளவுக்கு இதுல ரெஸ்பான்ஸ் இல்லை. இப்போ பிப்ரவரியில இருந்து திரும்ப பழையபடி மாத்துவோமா அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இது பிளவுஸ் பாடி பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்கு, கிளிட்டர்ஸ் இருக்கு. இது பிளவுஸ். இந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி சாரீஸ் நம்ம லாஸ்ட் வீடியோல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோல நம்ம நிறைய பீசஸ் போட்டிருக்கோம். இந்த பர்டிகுலர் சாரி பர்டிகுலர் கலர் ஷேட்லேயே நிறைய பேர் கேட்டிருந்தது. இந்த வீடியோல ஒரு ரெண்டு மூணு பீசஸ் இருக்கு. இது பாருங்க, நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன். இதுல பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு சாட்டின் பட்டாவும் இருக்கு, ஜரி லைன்ஸும் இருக்கு. எல்லாமே கலர் ஷேட்ஸ் ரொம்ப அருமையா இருக்குங்க. பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடி பார்டர்லயும் விஸ்காஸ் இருக்கு, பாடிக்குலையும் விஸ்காஸ் பட்டா இருக்கு. ஆக்சுவலா சாரியோட பேக் சைடு, ஃப்ரண்ட் சைடு இந்த மாதிரி நல்ல ஒரு பெட்டரான பார்டரா இருக்கும். அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க ஜரி லைன்ஸ்க்கும் டிஜிட்டல் பேட்டர்னுக்கும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இது பிளவுஸ் பாடி. இந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அவ்வளவு அழகா இருக்குங்க. இதெல்லாம் சாரீஸ்க்கு மட்டும் இல்ல, ட்ரெஸ் மெட்டீரியலுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். கலர் ஷேட்ஸ் ஒன்று ஒண்ணுமே ரொம்ப நல்லா இருக்கு. இது பிளவுஸ். அந்த பார்டர்லையும் சரி பாடிக்குலையும் சரி நல்ல ஒரு பேட்டர்ன்ஸ் இருக்கு. கான்ட்ராஸ்ட் பார்டர், பார்டர்லையும் விஸ்காஸ் இருக்கு, பாடிக்குலையும் விஸ்காஸ் இருக்கு. இது பல்லு பாடி.
பிளவுஸ் நல்ல ஒரு பிளாக் கலர்ல பாந்தனி பேட்டர்ன். பாடிக்குள்ள ஃபுல்லாவே விஸ்கா சாட்டின் பட்டா இருக்கு. இதுல இதுல விஸ்காஸ் பட்டா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்கு. இது பிளவுஸ். நல்ல ஒரு பேஸ் கலரே ரொம்ப நல்லா இருக்கு. அதுல உங்களுக்கு சாட்டின் பட்டா இருக்கு, ஜரி லைன்ஸ் இருக்கு. உள்ள ஃபுல்லாவே பீகாக் பேட்டர்ன்ஸ் இருக்கு, பீகாக் ஃபெதர் பேட்டர்ன். இதெல்லாம் பாருங்க, கலர் ஷேட் எவ்வளவு நல்லா இருக்குன்னு. நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல், எல்லாமே நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாஃப்டான மெட்டீரியல். பிளவுஸ், பாடி, பல்லு. நீங்க வியர் பண்ணிருக்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான சாரீஸ் எல்லாமே. இதெல்லாம் பாருங்க, அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க ஜரி பாலிஷ்க்கும் ரொம்ப நல்லா இருக்கு. பிளவுஸ், கான்ட்ராஸ்ட் பார்டர், உள்ள ஃபுல்லாவே டிஜிட்டல் லீஃப் பேட்டர்ன்ஸ், பல்லு, பிளவுஸ், பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு லீஃப் பேட்டர்னும் உங்களுக்கு ஜரி லைன்ஸும் இருக்கு. பாந்தனி பேட்டர்ன், உள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு விஸ்காஸ் லைன்ஸ் இருக்கு. சின்னதா ஒரு பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே லீஃப் பேட்டர்ன் இருக்கு. அதுல ஜரி லைன்ஸும் இருக்கு. இது பிளவுஸ். கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையா இருக்குங்க. இது பல்லு. பிளாக் கலர் சாரில பாந்தனி பேட்டர்ன், உள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு விஸ்காஸ் பட்டாஸ் இருக்கு. இது பாந்தனி பேட்டர்ன். பிளாக் கலர் சாரில பாந்தனி பேட்டர்ன். கலர் ஷேட்ஸ் ஒன்று ரொம்ப அருமையா இருக்குங்க. அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க டெக்ஸ்சருக்கும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க பேட்டர்னுக்கும் அந்த விஸ்காஸ் பார்டருக்கும் பிளவுஸ்க்கும் அழகா இருக்கு. உள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஜரி பட்டா மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ். சின்னதா ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், அதுல நல்ல ஜரி யூஸ் பண்ணிருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு டிஜிட்டல் பேட்டர்ன் வந்துருது. கான்ட்ராஸ்ட் பிளவுஸ், நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன். இதுவும் பாந்தனி சாரி தான். கான்ட்ராஸ்ட் பார்டர், அந்த சாரி கலருக்கும் உள்ள வந்திருக்க டெக்ஸ்சருக்கும் ரொம்ப அழகா இருக்கு. இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ். சின்னதா ஒரு பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. உள்ள ஃபுல்லாவே சாட்டின் பட்டா, நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே லீஃப் பேட்டர்ன் இருக்கு. இது பிளவுஸ். பாடி உள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பார்டர், அதுல இந்த மாதிரி ஃபிளாரல் பேட்டர்ன் இருக்கு. பிளவுஸ் பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி சில்வர் பாலிஷ் இருக்கு. அந்த பேஸ் கலருக்கும் டிஜிட்டல் பேட்டர்னுக்கும் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. எல்லாமே அந்த ரியலாவே உங்களுக்கு மேல வந்து அந்த லீவ்ஸ் இருக்க மாதிரியே இருக்கு. பல்லு, பாடி, பிளவுஸ், நல்ல ஒரு ஜரி பாலிஷ். இது பிளவுஸ், பாடி, கலர் ஷேட்ஸ் பாருங்க எவ்வளவு நல்லா இருக்குன்னு. கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு லீஃப் பேட்டர்னோட இந்த மாதிரி வித் பல்லுவோட நல்ல ஒரு பிளவுஸோட வந்துருது. எல்லாமே நல்ல ஒரு சாஃப்டான சாரீஸ்ங்க. ஒன்ஸ் லட்சுமிபதி சாரி வியர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்த லட்சுமிபதி சாரீஸ் தான் வேணும்னு லட்சுமிபதி வீடியோக்காக வெயிட் பண்ணுவாங்க எல்லாரும். அந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன். மெட்டீரியல் அவ்வளோ நல்லா இருக்கும். இது பிளவுஸ், பாடி. மெட்டீரியல் மட்டும் இல்லை, இதில் வரக்கூடிய பேட்டர்னா இருக்கட்டும், டிசைனா இருக்கட்டும், நமக்கு அதாவது நார்மலாக நம்ம நார்மல் சாரீஸ்ல பார்க்குற மாதிரி இல்லாமல் அதில் ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். இது பல்லு, பாடி. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நீங்க ரகரகமா விதவிதமா வியர் பண்ணலாம். எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது பிளவுஸ். ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோ நம்ம பார்க்க போறது எல்லாமே இந்த மாதிரி நல்ல ஒரு லட்சுமிபதி கலெக்ஷன்ஸ். பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி சாட்டின் பட்டா இருக்கு. இது பாருங்க, நல்ல ஒரு பிளாக் கலர் சாரியில பாடிக்குள்ள ஃபுல்லாவே சாட்டின் பட்டா கொடுத்து அதுல டிஜிட்டல் ஃபிளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. லட்சுமிபதி கலெக்ஷன்ஸ் பத்தி நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. நல்ல ஒரு எல்லாரும் இஷ்டப்படக்கூடிய கலெக்ஷன்ஸ். அந்த மாதிரி மெட்டீரியல் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது பிளவுஸ், பாடி, பல்லு. இப்ப நம்ம ஷாப்ல இருக்க முக்கால்வாசி கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு லட்சுமிபதி கலெக்ஷன்ஸ் தான் இருக்கு முக்கால்வாசிக்கு. அந்த அளவுக்கு டைரக்டா வர கஸ்டமர்ஸ் எல்லாருமே ப்ரிஃபர் பண்றது லட்சுமிபதி மெட்டீரியல் தான். பல்லு, இது ஆர்கான்சால பாந்தனி பேட்டர்ன், ஜரி பார்டர் இருக்கு. பிளவுஸ் இந்த மாதிரி பிளேனா கொடுத்துருக்காங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் எவ்வளவு பெஸ்டா இருக்குன்னு பாருங்க. அந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அதுக்கேற்ற பல்லுக்கும் ரொம்ப அழகா இருக்கு. எல்லாத்துலயுமே உங்களுக்கு பிளவுஸ் இருக்கு. இது இந்த டைம்ல எல்லாரும் கேட்கக்கூடிய கலர் ஷேட், அதுக்கேற்ற மாதிரியான பல்லு, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபிளாரல் பேட்டர்ன் இருக்கு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் இருக்கு. இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு ஷிபோரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. சாட்டின் பட்டா இருக்கு, ஜரி பாலிஷ் இருக்கு. லட்சுமிபதி சாரீஸை பொறுத்தளவு எப்பவுமே மெட்டீரியல் உங்களுக்கு இந்த அளவுக்கு நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாஃப்ட்னஸோட இருக்கும். லுக் வைஸ் இந்த மாதிரி நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸா இருக்கும். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், அதுல யானை உருவம் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி பாலிஷ் இருக்கு. அதுக்கு உங்களுக்கு ஜரி லைன்ஸும் இருக்கு. இது பல்லு. ஃபுல்லா வியர் பண்றதுக்கும் உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். அதே நேரத்தில் லுக் வைஸும் நல்ல ஒரு பெட்டரான லுக் கொடுக்கும். இது பல்லு, பிளவுஸ். நல்ல ஒரு சாஃப்டான ஃபேப்ரிக்ல உங்களுக்கு சிம்பிளான எலிகண்டான லுக் கிடைக்கும். பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க ஜரி லைன்ஸ்க்கும் அதுல இருக்க ஃபிளாரல் பேட்டர்னுக்கும் அட்டகாசமா இருக்குங்க. இதெல்லாம் நீங்க ஃபுல் சாரீஸா பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு மேல வரக்கூடிய சாரி. இது ஜாயிண்ட் சாரி அப்படிங்கிறதுனாலையும் நீங்க நம்ம சேனல்ல பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படிங்கிறதுனாலையும் இப்போ இந்த மாதிரியான சாரீஸ்க்கு சாதாரணமாக உங்களுக்கு பல்லுன்றது இந்த மாதிரி ஒரு லைன் மட்டும் தான் இருக்கும். பாடிக்குள்ள ஃபுல்லாவே சாட்டின் பட்டா இருக்கு, ஜரி லைன்ஸ் இருக்கு. உங்களுக்கு ஜஸ்ட் டூ செவன்ட்டி கிடைச்சிடுது. இது பிளவுஸ். இப்போ இந்த சாரி நம்ம லாஸ்ட் டைம் போட்டிருந்தப்போ உங்களுக்கு அத்தனை பேர் கேட்டிருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலர் கலர் காம்பினேஷன் இந்த தடவை உங்களுக்கு திரும்ப வந்திருக்கு. இது பிளவுஸ். சிங்கிள் சாரியா எடுத்தீங்க அப்படின்னா ஷிப்பிங்க்கு உங்களுக்கு தேர்ட்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ண வேண்டியது இருக்கும். இது பிளவுஸ். அதுவே டூ சாரீஸா எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் கிடைச்சிடும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எவ்வளவு பெஸ்டா இருக்குன்னு பாருங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பிளவுஸ். பல்லு இல்லையா பல்லு இல்லையான்னு கேட்காதீங்க. இந்த மாதிரியான சைஸ்ல பல்லுன்றது இந்த ஒரு லைன் மட்டும் தான் வரும். அதனால நம்ம அதை மென்ஷன் பண்ண மாட்டோம். பல்லுங்கிறது ஒரு லென்த்தான ஸ்ட்ரெச்சான பல்லுவா இருந்தா மட்டும் தான் நம்ம மென்ஷன் பண்ணியிருப்போம். நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன் இதுல. இந்த மாதிரியான சாரீஸ் நீங்க ஃபுல் சாரியா பர்ச்சேஸ் பண்றப்பயுமே உங்களுக்கு அந்த பல்லுன்றது அந்த லைன்ல தான் இருக்கும். அதை என்ன எக்ஸ்பிளைன் பண்ணேன்னு சொல்லி நம்ம மென்ஷன் மென்ஷன் பண்ணல. இது பிளவுஸ். பிளவுஸ் கம்பல்சரியாவே எல்லாத்துலயுமே இருக்கும். நம்ம சாரி எதுலயுமே உங்களுக்கு பிளவுஸ் இல்லை அப்படிங்கிறது இருக்காது. இந்த மாதிரி செப்பரேட்டா, அதாவது சாரி போர்ஷன் இருந்து உங்களுக்கு செப்பரேட்டா இருந்ததுன்னா மென்ஷன் பண்ணிருப்போம். இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டரோட கான்ட்ராஸ்டா வர வேண்டியதுக்கு அதுக்குமே கான்ட்ராஸ்டா வந்துடும். நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன்.
பல்லு, பாடி, பிளவுஸ். நம்ம பிளவுஸ்ன்னு மென்ஷன் பண்ணல அப்படின்னா அதுக்காக பிளவுஸ் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. நம்ம சாரீஸ்ல எதுலையுமே உங்களுக்கு பிளவுஸ் இல்லாம இருக்காது. இந்த மாதிரி பேட்டர்ன்டாவோ கான்ட்ராஸ்டாவோ இல்லாட்டினாலும் ரன்னிங்ல கம்பல்சரி இருக்கும். கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. பிளவுஸ் லட்சுமிபதியை பொறுத்தளவு அதோட ஃபேப்ரிக் தாங்க நல்லா ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாஃப்ட்னஸோட இருக்கும். கடைசி ஒரு பத்து பீஸ் தான் இருக்கு அப்படின்னா இந்த அதையும் இந்த லட்சுமிபதின்ற நேமுக்காகவே பர்ச்சேஸ் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபேப்ரிக் நல்லா இருக்கும். உள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்கு. ஸோ எல்லாமே இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபேன்சியான கலெக்ஷன்ஸ்ங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் அந்த சாரீ கலருக்கும் அதில் உள்ள பார்டருக்கும் அதுக்கேற்ற பிளவுஸ்க்கும் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்கு. பிளவுஸ் எல்லாமே நல்ல ஒரு பெஸ்டான கலெக்ஷன்ஸ்க்கு. அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க ஜரி லைன்ஸ்க்கும் அட்டகாசமா இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே சாட்டின் பட்டா இருக்கு, ஜரி லைன்ஸ் இருக்கு. பிளவுஸ் ஒன்னு ஒன்னும் வியர் பண்ணீங்கன்னா அல்டிமேட்டா இருக்குங்க. நல்ல ஒரு ப்ளூ கலர் சாரில பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி பாலிஷ் கொடுத்து அதுக்கேற்ற பார்டர் வந்துருது. பல்லு கலர் ஷேட்ஸ் எல்லாமே அல்டிமேட்டான கலர் ஷேட்ஸ். இதுல கொடுத்துருக்கிறது மாவு பிரிண்ட். அதெல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ட்ரெஸ் மெட்டீரியலுக்குலாம் அட்டகாசமா இருக்கும். ஜாயிண்ட் சாரீஸ் அப்படிங்கிறது சாரீஸ்க்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது பிளவுஸ் நல்ல ஒரு சாட்டின் பட்டாவோட ஜரி லைன்ஸோட இருக்கு. எல்லாமே நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியலுங்க. பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு டூ சாரி பர்ச்சேஸ் பண்ணாலுமே இன்னொரு டூ சாரி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கலாமேன்னு தோணும். அந்த அளவுக்கு ஒரு பெட்டரான மெட்டீரியல். இது பாருங்க, நல்ல ஒரு கம்பி ஜரி சாரியில பாந்தனி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பார்டர்ல மயில் உருவம் வருது. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ். அந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அதுல வந்திருக்க ஃபிளாரல் பேட்டர்னுக்கும் அவ்வளவு அட்டகாசமா இருக்குங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேல டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாவே கிளிட்டர்ஸ் இருக்கு. இதுல சாட்டின் பட்டாவும் ஜரி லைன்ஸும் இருக்கு. இதுல பாருங்க எந்த அளவுக்கு ஒரு ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு அளவுல பெஸ்டா இருக்குங்க. இது பிளவுஸ் நல்ல ஒரு contrast border, blouse, colour shades எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. இது விசித்ரா ஃபேப்ரிக், பல்லு, பிளவுஸ், பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு சாட்டின் பட்டா இருக்கு. ஒவ்வொன்றும் அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க சாட்டின் பட்டாவுக்கும் ஜரி லைன்ஸ்க்கும் அவ்வளவு அழகா இருக்கு. பாந்தனி பேட்டர்ன், நல்ல ஒரு சாட்டின் பட்டா, பிளவுஸ், பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி நல்ல ஒரு சாட்டின் பட்டா இருக்கு. நல்ல ஒரு பிளாக் கலர் சாரில இந்த மாதிரி பாந்தனி பேட்டர்ன் இருக்கு. மைல்டா பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு contrast border, blouse, contrast அந்த பார்டர், அந்த பார்டர்ல யானை உருவம் வருது. பல்லு, பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு நல்ல ஒரு விஸ்காஸ் பட்டா இருக்கு. அதுல கிளிட்டர்ஸ் இருக்கு. பிளவுஸ் ஒவ்வொரு சாரியும் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி சாரீஸ்லாம் நீங்க வியர் பண்ணீங்கன்னா எவ்வளவு அழகா இருக்கும்னு. எல்லாமே the best collections. நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி பாலிஷ் இருக்கு. இது பிளவுஸ், பாந்தனி பேட்டர்ன், பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாந்தனி பேட்டர்ன், நல்ல ஒரு சாட்டின் பட்டாவோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸோட இருக்கு. கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அட்ராக்டிவான கலர் ஷேட்ஸ். எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அன்னன்னைக்கு நீங்க புக் பண்ற ஆர்டர்ஸ் அன்னன்னைக்கே டிஸ்பேச் ஆயிடும். பிளவுஸ் உங்களுக்கு ட்ராக்கிங் டீட்டெயில்ஸும் வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்லேயே ஷேர் பண்ணிடுவோம். நீங்க தமிழ்நாட்டில் ஒரு மெயின் ஏரியால தான் இருக்கீங்க அப்படின்னா மறுநாளே கூட அந்த பார்சல் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இது பிளவுஸ் நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன். இதுல மாவு பிரிண்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே அந்த கலர் டெக்ஸ்சர் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ். நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு ஜரி லைன்ஸ் இருக்கு. பல்லு, கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு டிஜிட்டல் லீஃப் பேட்டர்ன் இருக்கு. இது பிளவுஸ் நல்ல ஒரு கலர் டெக்ஸ்சர் கொடுத்து உள்ள ஃபுல்லாவே விஸ்காஸ் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் வந்துருது. எல்லாமே the best கலெக்ஷன்ஸ்ங்க. பிளவுஸ் எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேல டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம எவ்வளவு கலெக்ஷன்ஸ் கொடுத்தாலும் ஆன்லைன்லயும் சரி, நீங்க டைரக்ட் சேல்ஸ்லயும் சரி, எல்லாரும் கேட்கறது லட்சுமிபதி கலெக்ஷன்ஸ் தான். இது ஒரு ஷிஃபான் ஃபேப்ரிக். இது நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன். ஷிபோரி பேட்டர்ன் அப்படிங்கிறது இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஒரு இங்கு கொட்டின மாதிரி, ஒரு கலர் பெயிண்ட் கொட்டின மாதிரி இந்த மாதிரி இருக்கிறது தாங்க. சிலர் பர்ச்சேஸ் பண்றவங்க அங்கங்க எனக்கு கரையா இருக்கு, இங்கு கொட்டின மாதிரி இருக்கு, சாரி வீணா போயிடுச்சு அப்படின்னு சொல்றீங்க. ஸோ ஒண்ணு அந்தந்த மெட்டீரியல் என்ன, அதோட டெக்ஸ்சர் என்ன, அது எப்படி இருக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சு பர்ச்சேஸ் பண்ணுங்க. இது ஒரு dark grey, grey with dark grey shade. Colour shades எல்லாமே ரொம்ப அருமையா இருக்குங்க. இந்த லட்சுமிபதி சாரீஸ்க்குனே தனி ஒரு ஃபேன் ஃபாலோவிங் இருக்கும் நமக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இதோட ஃபேப்ரிக்கும் உங்களுக்கு சாஃப்டா இருக்கும். இந்த மாதிரி நல்லா பேட்டர்ன் பிளவுஸோட கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸோட நல்ல ஒரு ஃபேன்சியான ஆர்டிகலாவும் வரும். இது பல்லு நல்ல ஒரு மல்டி கலர்ல உங்களுக்கு ரெயின்போ பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபுல் சாரீஸும் பண்றோம். ஃபுல் சாரீஸா ஃபுல் சாரீஸ்ன்னு சொல்லுவோம், ஜாயின் சாரியா ஜாயின் சாரின்னு சொல்லுவோம். ஒரு நாளைக்கு நமக்கு ஒரு மூவாயிரம் மெசேஜ் வருது அப்படின்னா அதுல ஆயிரம் மெசேஜ் இந்த வீடியோல போட்டிருக்கிறது ஜாயின் சாரியா, இந்த வீடியோல போட்டிருக்கிறது ஃபுல் சாரியான்னு கேட்டு மட்டும்தான். அது நீங்க அந்தந்த வீடியோட டைட்டிலே செக் பண்ணிக்கலாம். ஜாயின் சாரீஸா ஜாயின் சாரீஸ்ன்னு மென்ஷன் பண்ணிருப்போம். நல்ல ஒரு பிளாக் கலர் சாரில இந்த மாதிரி சாட்டின் பட்டா கொடுத்து ஃபிளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் நல்லா சிம்பிளா பாந்தனி பேட்டர்ன் கொடுத்து உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரியான பல்லு கொடுத்துருக்காங்க. அதான் ஒரு சாஃப்டான மெட்டீரியல். இது பல்லு, பாடி. இந்த சீசனுக்கு நிறைய பேருக்கு தேவைப்படும், வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எடுத்து சேல் பண்ணணும் அப்படின்றவங்களும் நல்ல ஒரு மார்ஜின் வச்சு சேல் பண்ண முடியும். நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் வச்சு ஃபிளாரல் பேட்டர்ன் கொடுத்து அட்டகாசமா இருக்கு. பல்லு இதுல சீக்வன்ஸ் கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். அந்த கான்ட்ராஸ்ட் பார்டர்ல உங்களுக்கு மயில் உருவம் இருக்கு. இது பல்லு, பாடி, பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் இருக்கு.
இந்த இருக்கு இல்லையா, இது வந்து உங்களுக்கு பிளவுஸ். இந்த மாதிரி ஃபேன்சியா இருக்க சாரீஸ்மே உங்களுக்கு சாஃப்டா தான் இருக்கும். இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் இருந்தாலும் சரி, சாட்டின் பட்டா இருந்தாலும் சரி, லட்சுமிபதி பிராண்டை பொறுத்தளவே எல்லாமே சாஃப்டா தான் இருக்கும். இது பிளவுஸ். நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன்ல பஞ்சு பஞ்சுன்னு சாஃப்டா இருக்கக்கூடிய சாரி. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு சில்வர் ஜரியில கிளிட்டர் லைன்ஸோட, செக்கர் லைன்ஸோட இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பல்லு. பல்லுல உங்களுக்கு பீகாக் உருவம் இருக்கு. இது பிளவுஸ். நல்ல ஒரு பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருக்காங்க. கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸுங்க. அந்த பேஸ் கலருக்கும் அதுல வந்திருக்க டிஜிட்டல் ஃபிளாரல் பேட்டர்னுக்கும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. எல்லாமே நல்ல ஒரு பெஸ்டான கலெக்ஷன்ஸ். பிளவுஸ் நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் இருக்கு. மயில் உருவம் கொடுத்துருக்காங்க உள்ள ஃபுல்லாவே ஃபாயில் பிரிண்ட்ல. இது பிளவுஸ். நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன். எல்லாமே நல்ல ஒரு பெஸ்டான கலெக்ஷன்ஸ்ங்க. பிளவுஸ் நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல். எது வேணுமோ செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க. இது பிளவுஸ். நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன். இது பல்லு. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, இந்த மாதிரி பார்டரோட நீங்க ப்ளீட் எடுத்து வியர் பண்ணி உட்காந்துருக்கப்ப இந்த மாதிரி தான் இருக்க போகுது. ட்ரெஸ் மெட்டீரியல்லாம் வேணுன்றவங்க இந்த மாதிரி ஷிபோரி பேட்டர்ன் ப்ரிஃபர் பண்ணலாம். நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி மல்டி கலர் பேட்டர்ன் இருக்கு. பிளவுஸும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு மல்டி கலர்ல வந்துருது. செல்ஃப்லயே ஒரு பார்டர் பேட்டர்ன் மாதிரி கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாந்தனி பேட்டர்ன். இதுல பார்டர் ரெண்டு பக்கம் பார்டர்லயுமே உங்களுக்கு மாவு பிரிண்ட் யூஸ் பண்ணிருக்காங்க. நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன், நல்ல ஃபேடிங் பேட்டர்ன், அதாவது கீழ இருந்து மேல வரைக்கும் நல்ல ஒரு ஃபேடிங் பேட்டர்ன்ல மல்டி கலர்ல உள்ள பேட்டர்ன் கொடுத்து ஜரி லைன்ஸ் கொடுத்து அட்டகாசமா இருக்கு. லைட் கலர்ஸ் வேணுன்றவங்களுக்கு லைட் கலர்ஸ் இருக்கு, டார்க் கலர்ஸ் வேணுன்றவங்களுக்கு டார்க் கலர்ஸ் இருக்கு. பிளவுஸ் எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கங்க. இது பிளவுஸ். அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க ஜரி பாலிஷ்க்கும் சாட்டின் பட்டாவுக்கும் அட்டகாசமா இருக்கு. இது பிளவுஸ். நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன் பிளவுஸ். நல்ல ஒரு டார்க் கிரே ஷேட்ல உங்களுக்கு சாரி கொடுத்து பிளாக் கலர்ல சாட்டின் பட்டா பிளவுஸ் வருது. கலர் ஷேட்ஸ் ஒன்னொன்னுமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸுங்க. பிளவுஸ் நல்ல ஒரு dark grey colour saree blouse. எந்த சாரி வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் டூ சாரீஸா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா all over India free shipping கொடுத்துட்றோம். கேஷ் ஆன் டெலிவரி வேணும் அப்படின்னா நமக்கு கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளா இருக்கு. இது பிளவுஸ். கேஷ் ஆன் டெலிவரிக்கு சிங்கிள் சாரிக்கு செவன்ட்டி ருபீஸும் அடிஷனல் சாரீஸ் ஒன்று டுவெண்ட்டி டுவெண்ட்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். இது பிளவுஸ். பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு விஸ்காஸ் லைன்ஸோட நல்ல ஒரு அட்டகாசமான கலர் ஷேட். ஆன்லைன் பேமெண்ட் பண்ண முடிஞ்சவங்க ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஹோல்சேல் பிரைஸ் தான் ரீட்டைல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ற எல்லாருமே ஹோல்சேல் கஸ்டமர்ஸ் தான். இது பிளவுஸ். பெரும்பாலும் சின்னதா வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணக்கூடியவங்க தான் நம்மளோட கஸ்டமர்ஸ் எல்லாருமே. ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் பிளஸ் மீட்டர் சாரீஸை இந்த மாதிரி வித் பிளவுஸோட டூ சாரீஸா எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் உங்களுக்கு ஜஸ்ட் ஃபைவ் ஃபார்ட்டி கிடைச்சிட போகுது. சிங்கிள் சாரியா எடுக்கிறீங்க அப்படின்னாலுமே two seventy plus thirty rupees shipping extra வரப்போகுது. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே விஸ்காஸ் லைன்ஸ் இருக்கு. நல்ல ஒரு பிளாக் கலர் சாரியில டிஜிட்டல் ஃபிளாரல் பேட்டர்ன் கொடுத்து சாட்டின் பட்டா இருக்கு. பிளவுஸ் பாந்தனி பேட்டர்ன், பாந்தனிலே ட்ரிபிள் கலர் ஷேட். எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.